அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, படையாண்ட மாவீரன் படம். அற்புதமான படம். கௌதமன் சூப்பராக எடுத்திருக்காரு படம். இந்த மாதிரி நான் படம் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. கண்ணெல்லாம் கலங்குது அப்படியே. இந்த Kaaduvetti guru அவர்களை அப்படியே அவர் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி மக்களை ஒற்றுமையா இருக்க வேணும், அதெல்லாம் பத்தி அவர் அருமையா எடுத்திருக்காரு படம். எல்லாரும் வந்து எல்லாருமே பா குடும்பத்தோட பாருங்க. எந்த சாதி மத பிரிவினை இல்லாம அவரு எப்படி வாழ்ந்தாரு, எல்லா மக்களும் அவரை கண்டிப்பா அந்த மூவி பார்க்கணும். அப்பதான் ஒற்றுமையோட இருக்க முடியும். இப்பதான் படம் பார்த்துட்டு வந்தேன், என்னால முடியல. அவ்வளோ சூப்பரான ஒரு படம். எப்படி என்ன சொல்றதுன்னு புரியல. மனுஷன் எப்படி வாழ்ந்திருக்காரு, மக்களுக்காக வாழ்ந்துட்டு போயிருக்காரு. எனக்கே தெரியல இத்தனை நாள் அவரை பத்தி. இதை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்த கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க.